வணிகங்கள் தமது பழைய சமநிலைக்கு வந்தாக வேண்டும். பொதுமக்களுக்கு பாதகம் ஏற்படுத்தும் வகையில் தாங்கள் இயங்குவதற்கு முன்னுரிமை கிடையாது என்பதை தொழிலாளர்களும் முதலாளிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உண்மையான முதலாளி இனிமேல் பொதுமக்களே. தனிநபர் சேவையை விற்பனை செய்யும் எவரும் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். முன்பெல்லாம் மளிகை கடைக்கு போனால் அந்த ஊழியர்கள் தங்கள் நண்பர்களோடு பேசிக் கொண்டிருப்பதில் காலம் கழிப்பார்கள். அதுவரையில் நாம் ஒரு மூலையில் நின்று கொண்டிருப்போம். கடை முதலாளியும் நம்மை கவனிக்க மாட்டார். பணத்தை கணக்கிட்டு வங்கிக்கு அனுப்புவதில் மட்டுமே கவனமாக இருப்பார். இப்போது சங்கிலித்தொடர் போல பெரிய கடைகள் சேவை மனப்பான்மை உள்ள கனிவான நபர்களால் நிர்வகிக்கப்பட்டு வாடிக்கையாளர்களின் செருப்புகளை துடைப்பதை தவிர மற்ற எல்லா வகையிலும் அவர்களுக்கு சேவை புரிய வழி ஏற்பட்டுள்ளது. அந்த நாள் வியாபாரிகள் இப்போது இல்லாமல் போயினர். காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது. கனிவு, சேவை இந்த இரண்டும் தான் இப்போது வியாபாரிகளின் தாரக மந்திரம். தனிநபர் சேவையை சந்தைப்படுத்துவோருக்கும் இதுவே வழிகாட்டி. ஏனெனில் சேவையை பெறும் வாடிக்கையாளரே இன்றைய முதலாளி ஆவர். ஏன்னா இப்போ எல்லாமே வந்து ரொம்ப கஸ்டமர்ஸை ஈர்க்கிறதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அந்த மாதிரியான எல்லா செயல்களையும் பண்ணுறாங்க இல்லையா? முன்பெல்லாம் வீடுகளில் சமையல் கேஸ் எவ்வளவு செலவழிந்து உள்ளது என்பதை மீட்டரில் பார்த்து குறிக்கும் பணியாளர்கள் பொறுமையின்றி கதவை தடதடவென்று தட்டுவார்கள். என்னை ஏன் காக்க வைக்கிறீர்கள் என்ற கோபம் முகத்தில் தெரியும். இந்த நிலை மாறிவிட்டது. இப்போது வருபவர்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் உங்களுக்கு சேவை செய்வதில் என்று கூறியபடியே வருகிறார்கள். மீட்டர் பார்க்கும் ஆசாமிகளும் தங்கள் தொழிலுக்கு மிகப்பெரிய பாதகம் ஏற்பட்டதை கேஸ் கம்பெனிகள் உணரும் முன்பே எண்ணெய் வியாபாரிகள் தங்கள் கனிவான ஊழியர்களை அனுப்பி அந்த வியாபாரத்தை கவர்ந்து கொண்டு விட்டார்கள். இப்போது அவர்களின் வியாபாரம் சூடு பிடித்துள்ளது. இப்போ அடுத்த பகுதி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, உங்களுடைய QQS மதிப்பீடு எவ்வளவு அப்படின்றாங்க. அது என்னப்பா QQS அப்படின்னா, குவாலிட்டி, குவான்டிட்டி, ஸ்பிரிட். இந்த மூணு விஷயங்களை அளவீடு பண்ணுறாங்க. எதற்கு அப்படின்னா, நம்மளுடைய சேவையை திறமையாக நாம் வேற ஒருத்தவங்களுக்கு அதை சேல் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதற்கு தேவையான இந்த மூன்று மதிப்பீடு அளவுகள் சொல்கிறாங்க. அது நம்மளுடைய லைஃபுக்கு எவ்வளோ ஒத்து போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சேவைகளை திறமையாகவும் தொடர்ந்தும் விற்பனை செய்பவர்களின் வெற்றிக்கு காரணங்கள் எவை அப்படின்றத நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா? அக்காரணங்களை அலசி ஆராய்ந்து நன்கு புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்பாட்டால் அல்லாமல் சேவைகளை சந்தைப்படுத்துவதில் திறமையாகவும் நிரந்தரமாகவும் இயங்க முடியாது. இப்பதான் சொல்றாங்க. அதாவது தரம், அளவு மற்றும் எந்த உணர்வோடு செய்யப்படுகிறது, குவாலிட்டி, குவான்டிட்டி மற்றும் ஸ்பிரிட் என்பதை பொறுத்து சேவைக்கு உரிய விலையும் எவ்வளவு காலத்திற்கு அச்சேவை வேண்டும் என்பதும் தீர்மானிக்கப்படுகிறது. ஆகவே நிரந்தரமான சந்தையை பிடிக்க வேண்டும் என்றால் உங்களிடம் QQS இருக்க வேண்டும். அதாவது தரம், அளவு, உணர்வு ஆகிய மூன்றும் இருக்க வேண்டும். இதை உங்கள் பழக்கமாக மேற்கொள்ளுங்கள். சரி, இந்த சூத்திரத்தை விரிவாக பார்ப்போம். தரம் அப்படின்னா சேவையின் தரம் என்பது உங்களின் தகுதிக்கு ஏற்ப மிகவும் திறமையோடு அல்லது எல்லா விவரங்களும் துல்லியமாக இருக்கும்படி சேவை செய்தல் ஆகும். அளவு. அளவு அல்லது எண்ணிக்கை என்பது உங்கள் சேவையை எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் தருவதாகும். அப்படிப்பட்ட சேவையை வாடிக்கையாளர்களுக்கு பழக்கப்படுத்துவதாகும். அடுத்து உணர்வு. சேவையின் உணர்வு என்பது ஒப்புக்கொண்டபடி இணக்கமான முறையில் உங்கள் ஊழியர்களுடனும் தொழில் கூட்டாளிகளுடனும் நடந்து கொள்ளுதல். தரம் அளவு இரண்டும் போதுமான அளவில் இருந்தாலும் அதனால் உங்களுக்கு நிரந்தரமான சந்தையை ஏற்படுத்த முடியாது. எம்மாதிரி உணர்வுடன் சேவையை நீங்கள் வழங்குகிறீர்களோ, இது சப்போஸ் வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது நம்ம வாடிக்கையாளர்களுக்கு செய்யக்கூடிய சேவை அப்படின்றதும் இருக்கலாம். இது வந்து பொதுவாக நம்ம ஃப்ரீலான்சிங் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? யார் யாருக்கு எந்தெந்த வேலை தேவைப்படுதோ அது மட்டும் செஞ்சு கொடுக்குற மாதிரி, பர்மனெண்ட்டாக ஒரே ஒர்க்குன்னு இல்லாமல் அந்த மாதிரி ஃப்ரீலான்சிங் சொல்லுவோம். இப்போ லிங்க்டின் அந்த மாதிரி ஆப்லலாம் பண்ணுறோம்ல, ஸோ அந்த மாதிரியான வேலைக்கும் நம்மளுடைய ஒரு செயலை வந்து நம்ம விற்பனைப்படுத்தி அதன் மூலியமாக நாம் அமௌண்ட்டு பெறுறோம். அதுவாகட்டும், இல்லை நம்ம செய்யக்கூடிய தொழில், ஒரு தொழில் நடத்துகிறோம், ஒரு சுய தொழில் அப்படின்னா அதற்கு, நம்ம வெளியே போய் வேலை செய்கிறோம் அப்படின்னா அதற்கு, அந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே இந்த மதிப்பீடு அப்படின்றது பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, தரம் அளவு இரண்டும் போதுமான அளவில் இருந்தாலும் அதனால் உங்களுக்கு நிரந்தரமான சந்தையை ஏற்படுத்த முடியாது. எம்மாதிரி உணர்வுடன் சேவையை நீங்கள் வழங்குகிறீர்களோ அதை பொறுத்துதான் சேவைக்கு நல்ல விலை கிடைக்கும், வேலையும் நீண்ட காலத்திற்கு கிடைக்கும். ஆண்ட்ரூ கார்னிகி தனிநபர் சேவையை வெற்றிகரமாக சந்தைப்படுத்துவதில் இந்த மூன்றாவது குறிப்பை பெரிதும் வலியுறுத்தினார். சேவையை வழங்குபவன் இணக்கமான நடவடிக்கை உடையவனாக இருத்தல் வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கூறுவார். ஒரு ஊழியனிடம் மிகவும் தரமாகவும் அளவில் அதிகமாகவும் சேவையை வழங்கும் திறமை இருந்தால் இணக்கமான உணர்வோடு அவன் பணியாற்றவில்லை என்றால் அவனை தொடர்ந்து பணியில் வைத்திருக்க மாட்டேன் என்று கூறுவார். நம்மோடு ஒத்து போகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பார். இந்த குணத்தை உடையவர்களாக இருந்த ஊழியர்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கும்படி அவர் பார்த்து கொண்டார். அப்படி இல்லாதவர்கள் வெளியேற வேண்டியதுதான். இனிமையான தோற்றம் இருக்க வேண்டும் என்று முன்பு சொன்னோம். இணக்கமான பணியாற்றுவதற்கு அதுவும் ஒரு காரணமாகும். ஒருவன் இனிமையான ஆளுமையும் இணக்கமான சேவையும் உள்ளவனாக இருந்தால் அவனுடைய தரம் அளவு ஏறக்குறைய இருந்தாலும் அதை மற்றவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். ஆனால் இணக்கமான சேவை இல்லை என்றால் அதனை வேறு எதனாலும் ஈடுகட்ட முடியாது. இது வந்து ஒரு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிறேன். இது ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் இந்த இணக்கமான சேவை அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம எப்படி வந்து நடந்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்தும் கஸ்டமர்ஸ் ஆகட்டும், நம்ம ஒரு விஷயத்தில் ஒரு தொழிலுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கு நமக்கு அமௌண்ட் கிடைக்கிறக்காக நம்ம ஒரு விஷயத்த செயலை வந்து செய்கிறோம் அப்படின்னா இந்த இணக்கமான உறவு அப்படின்றது கஸ்டமர்ஸ் ஆகட்டும், இல்லை நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையே ஆகட்டும், கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது வந்து இம்பார்ட்டண்ட்டா, இல்லை நமக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய ஹார்ட் ஒர்க் மட்டும் போதும், நம்ம எந்த அளவுக்கு குவான்டிட்டி குவாலிட்டி இது மட்டும் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய எண்ணங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நமக்கு தெரியும். ஸோ அதன் மூலியமாக நாம் அலசி ஆராயலாம் நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, நாம் எந்த விதமாக மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு.
ஓகே, இப்போ அடுத்த உங்கள் சேவையின் மூலதன மதிப்பு. தனிநபர் சேவையை விற்பனை செய்யும் ஒருவர் பொருட்களை விற்பனை செய்யும் ஒருவரைப் போலவே வியாபாரி தான். ஓகேவா? இப்போ நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நம்ம வியாபாரமும் இதுவும் ஒன்று தான், அதுதான் இங்கே சொல்கிறாங்க. எனவே பொருட்களை விற்கும் வியாபாரிக்கு என்னென்ன விதிகள் உண்டோ அதே விதிகளுக்கு உட்பட்டுத்தான் இவரும் தன் சேவையை விற்பனை செய்தாக வேண்டும். இதை வலியுறுத்தி சொல்ல வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் தனி நபர் சேவையை விற்கும் பலர் பொதுவாக வியாபார விதிகளை கடைபிடிப்பதில்லை, அதற்குரிய பொறுப்புணர்ச்சியோடு நடப்பதில்லை. சேவைகளுக்கான புதிய சந்தையானது முதலாளியும் தொழிலாளியும் பொதுமக்களின் சேவையில் பங்குதாரர்களாக இருந்தாக வேண்டும் என்று விதித்துள்ளது. முன்பெல்லாம் நிறைய பேரை சந்திப்பவனே சிறந்த விற்பனையாளன் என்று இருந்தது. அந்த நிலை மாறி நிறைய பேருக்கு கொடுப்பவனே சிறந்தவன் என்ற நிலைமை வந்துள்ளது. மூடு திரைக்குள் நடைபெற்று வந்த வியாபாரம் போட்டியின் காரணமாக அழுத்தம் பெற்று திரைக்குள்ளிருந்து வெளியே வந்துவிட்டது. இனி திரை போட்டு மூட வேண்டிய அவசியமில்லை. வாங்குவோர் மீது அழுத்தம் தராத வகையில்தான் இனி வியாபாரம் நடந்தாக வேண்டும். உங்கள் சேவையை விற்பதன் மூலம் நீங்கள் பெறும் வருவாய்தான் உங்களுடைய மூளையின் மூலதன மதிப்பாகும். கடன் வாங்கும் பணத்திற்கு 6% வட்டி என்று வைத்துக்கொண்டால் உங்கள் வருவாய் உங்கள் மூளையின் மூலதனத்தில் 6% என்று எடுத்துக்கொள்ளலாம். அதன்படி உங்கள் வருவாயை 6 வகுத்து 100 பெருக்கினால் அதுதான் உங்கள் மூளையின் மூலதன மதிப்பாகும். மூளையை விட பணம் அதிக மதிப்பு உடையது அல்ல, உண்மையில் மிகவும் குறைவானதே. மூளை என்னும் மூலதனத்தை பொருளாதார மந்தநிலை கீழிறக்க முடியாது, அதை யாரும் திருடிக்கொள்ள முடியாது என்பதால் பொருட்களை வாங்கி விற்று வியாபாரம் செய்யும் தொழிலுக்கு பயன்படும் மூலதனத்தை விட திறமையுள்ள மூளைகள் மூலதனத்தின் மிகவும் விரும்பத்தகுந்த வடிவங்களாகும். அது மட்டுமல்ல, வியாபாரத்திற்கு பயன்படும் பணம் திறமையான மூளைகளோடு கலந்தால் ஒழிய வெறும் மண்ணுக்கு சமமே. இது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப என்னுடைய என்ன சொல்கிறது, நான் ரொம்ப பெரிய அனுபவசாலி அப்படின்னுலாம் சொல்ல வரல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்மளுடைய வியாபாரத்துக்காகட்டும், தொழில் எந்த விஷயமா இருந்தாலும் இது வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். ஃப்ரெண்ட்ஸ்.